அன்பார்ந்த அனைவருக்கும் வணக்கம். இது ராவணிய வரலாற்றின் இரண்டாவது பாகம். ஏற்கனவே இந்த காணொளியின் முதல் பாகம் வெளியாகியுள்ளது. அதை பார்க்காத நபர்கள் அதனை பார்த்துவிட்டு இந்த இரண்டாவது காணொளியை தொடருங்கள். இதற்கு முந்தைய காணொளியில் ராவணனுக்கு முன் இலங்கையை ஆட்சி செய்து கொண்டிருந்தவர் யார், ராவணனின் கல்யாணம், அவரின் மனைவி மற்றும் குழந்தை பற்றி கண்டோம். இந்த காணொளியில் ராவணனின் தம்பிகள் பற்றியும் இலங்கை மற்றும் தமிழ்நாட்டில் வாழ்ந்த குடிகள் யார் என்றும், மேலும் ராவணன் எவ்வாறு மிகப்பெரிய ஆட்சி பொறுப்பிற்கு வந்தார் என்பதையும் பார்க்க போகின்றோம். இதன் தொடர்ச்சியான அடுத்த காணொலியில் ராவணனின் எதிரிகள் மற்றும் துரோகிகளை பற்றி பார்க்க போகின்றோம். அனைவரும் வீடியோவை பார்த்துவிட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் காணொலி பல நபர்களை சென்றடையும். மறக்காமல் இந்த காணொலி பற்றிய உங்கள் எண்ணங்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். இதன் மூலம் காணொலி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை நான் அறிந்து கொள்ள முடியும். அன்பார்ந்த அனைவரையும் Raavanan Aagiya Naan சேனலுக்கு வரவேற்கிறேன். ராவணன் கண்டிமலையில் சிற்றரசராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு கும்பகர்ணன் மற்றும் விபீடணன் என்று இரண்டு தம்பிகள் உள்ளனர். அவர்களை தவிர ராவணனுடன் பிறந்தவர் என்று யாரும் இல்லை. அதாவது நான் சொல்ல வருவது என்னவென்றால், ராவணனுக்கு தங்கை என்று யாரும் கிடையாது. அவர்கள் குடும்பத்தில் மொத்தம் மூன்று சகோதரர்கள் மட்டுமே இருந்தனர். நமது தமிழ்நாட்டில் சேர சோழ பாண்டியர்கள் எப்படி மாறி மாறி போர் செய்து மற்றவர்களை விட இன்னும் சிறந்த ஆட்சி கொடுக்க வேண்டும் என ஆட்சிக்கு வருவார்களோ, அதே போலத்தான் இலங்கையின் மையப்பகுதியை ஆட்சி செய்து வந்த ராவணனுக்கும் இலங்கையின் வடபகுதியை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்து வந்த குபேரனுக்கும் இடையில் யார் சிறந்த ஆட்சி கொடுக்கப் போகிறோம் என்ற நோக்கில் போர் மூழ்கிறது. குபேரனின் படை சிறப்பாக செயல்பட்ட போதிலும் ராவணனின் திறமையான போர்ப்படை வெற்றி கொள்கிறது. இதன் பின்னர் ராவணன் தனது தலைநகரான கண்டியை விட்டு புதிய தலைநகராக யாழ்ப்பாணத்தை அறிவிக்கிறார். அந்த இடத்திற்கு பழங்காலத்தில் வேறு பெயர் இருந்தது. ராவணன் இசையின் மீது நாட்டம் கொண்டவர் என்பதால் தான் அந்த புதிய தலைநகருக்கு யாழின் பெயரை கொண்டு யாழ்ப்பாணம் என்ற புதிய பெயரை சூட்டுகிறார் ராவணன். இது அவர் இசையின் மீது கொண்ட காதலை காட்டுகிறது. அந்த போரில் வெற்றி கொண்ட பிறகு மொத்த இலங்கை பகுதியும் ராவணனின் கட்டுப்பாட்டில் வருகிறது. ராவணனின் ஆட்சியில் மக்கள் மகிழ்ச்சியில் திளைக்கின்றனர். அதனை இலங்கையின் பொற்காலம் என நாம் கூறலாம். அந்த அளவிற்கு சிறந்த ஆட்சியை ராவணன் கொடுக்கிறார். தமிழக மக்கள் அனைவரும் ராவணனையும் அவரது ஆட்சியையும் கொண்டாடுகின்றனர். அதே வேளையில் ராவணனின் மகனான இந்திரன் நாட்கள் செல்ல செல்ல வளர ஆரம்பிக்கிறான்.
ராவணனும் அவரது தம்பியான கும்பகர்ணனும் நல்லாட்சி செய்து கொண்டே ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் செலுத்துகின்றனர். தனது தந்தையையும் சித்தப்பாவையும் பார்த்து வளரும் இந்திரன் தனது சிறுவயதிலிருந்தே ஓகம் செய்து ஆன்மீகத்தில் ஈடுபட ஆரம்பிக்கிறான். கடவுள் சிவனுக்கு பூசை செய்யும் போது பானை அல்லது குடம் வைத்து அதன் மேல் தேங்காய் வைத்து சிவனின் முப்பரிமாண வடிவத்தை உருவாக்கி அதை வணங்குவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார் கும்பகர்ணன். அந்த வழக்கம் தற்போது வரை நீடித்து நிலைக்கிறது. மேலும் நாம் கடவுளை வணங்கும் போது கைகளை அந்த கும்பம் போல வைத்து வணங்கும் முறையையும் இவரே உருவாக்கினார். அதனால்தான் இவருக்கு கும்பகர்ணன் என்ற பெயர் வந்தது. கும்பம் போன்ற கரங்களை உடையவன் கும்பகர்ணன். அதாவது கும்பகர்ணனின் உண்மையான பெயர் யாருக்கும் தெரியாது. அவன் செய்த செயல்களாலே அவனுக்கு இட்ட பெயரே கும்பகர்ணன் என்பதாகும். அதுதான் தற்போது வரை நிலைத்து நிற்கிறது. இவர் இப்படி உருவாக்கிய வடிவத்தை கொண்டு தமிழில் ஒரு அழகான வார்த்தை உருவானது. அந்த வார்த்தை தான் மங்களகரம் என்பது. அதாவது மண்ணாலான களத்தினை உருவாக்கி அதை வைத்து வழிபாட்டுக்கு நாம் கைகளை கூப்பி வணங்கும் கைமுத்திரையை நற்காரியங்களுக்காக பயன்படுத்தும் முறை உருவானது. இதனை உருவாக்கியவர் கும்பகர்ணன். அதனால் அவரை குறிக்கும்படி மண் கல கரம், அதாவது மங்களகரம் என்ற சொல்லாடலை தமிழ் மொழியில் பயன்படுத்துகிறோம். கும்பகர்ணன் தமிழ் கடவுள்களின் வழிபாட்டு முறையில் பல விடயங்களை செய்ததுடன் சித்தர் வழியின் அதீத நாட்டத்தினால் அடுத்த நிலைக்கு செல்ல ஆரம்பித்தார். அன்னந்தண்ணி உட்கொள்ளாமல் கண்களை மூடி ஓகம் செய்வதில் வல்லவராக இருந்த கும்பகர்ணனை எப்போதும் தூங்கிக் கொண்டிருப்பவனாகவும் தூங்கி எழுந்தால் காண்பதையெல்லாம் தின்பான் என கட்டுக்கதைகளை உருவாக்கி தமிழ் கடவுளை அசிங்கப்படுத்தி அதனை தமிழர்களையே தற்போது நம்ப வைத்ததுதான் வேடிக்கை. ஓகத்தினால் கடவுள் நிலையை அடைய முடியும் என்பதை மக்களுக்கு உணர்த்தியவர் கும்பகர்ணன். இப்படி மிக கடினமான ஓகத்தினை செய்து அவர் கற்றுக்கொண்ட சித்த சக்திதான் மகிமம் என்பது. மனிதர்களிலேயே முதன் முதலில் மகிமம் என்ற சித்த நிலையை அடைந்த சித்தர்தான் கும்பகர்ணன். மகிமம் என்றால் மிகப்பெரிய உருவம் என்று அர்த்தம். கும்பகர்ணன் இந்த சித்த நிலையில் சிறந்த அனுபவம் கொண்டவராக இருந்தார். இதனால் இவரது உருவம் பத்திலிருந்து பன்னிரண்டு அடிக்கு மேல் இருக்கும். இப்படி அபரிவிதமான சக்திகளை கொண்டு தான் வாழும் காலத்திலேயே மக்களால் கடவுளாக போற்றப்பட்டு வணங்கப்பட்டவர்தான் இந்த கும்பகர்ணன். இலங்கையில் வாழ்ந்த தமிழர்களில் இரண்டு விதமான மக்கள் இருந்தனர். அவர்கள் இயக்கர், குறவர் போன்ற குடிகளைச் சேர்ந்த இலங்கையையே பூர்வீகமாக கொண்டு வாழும் தமிழர்கள். மற்றொரு வகுப்பினர் குமரிக்கண்ட அழிவின் போது முருகனால் காப்பாற்றப்பட்டு இலங்கையின் தென்பகுதியில் குடியேறிய முருகன் வழிவந்த குமரிக்கண்ட மக்கள். இவர்கள் இரு தரப்பினருக்கும் இருந்த வித்தியாசங்கள் என்னவென்றால், குமரிக்கண்டத்திலிருந்து இலங்கையின் தென்பகுதியில் குடியேறிய மக்கள் சிவனையும் முருகனையும் வணங்கும் வழக்கம் கொண்டிருந்தனர். மேலும் இவர்கள் தினை, கிழங்கு போன்றவற்றை வேளாண்மை செய்யும் விவசாய குடிகளாக இருந்தனர். ஆனால் ராவணனை தலைவனாக கொண்ட இயக்கர், குறவர் போன்ற குடிகளைச் சேர்ந்த மக்கள் சிவனை மட்டுமே வணங்கும் வழக்கத்தினை கொண்டிருந்தனர்.
மேலும் இவர்கள் மலையில் வாழும் மக்களாக இருந்தனர். இப்படி இரண்டு வகையான தரப்பினர் இலங்கையில் வாழ்ந்து கொண்டிருந்தனர். அந்த காலகட்டத்தில் தமிழகத்தில் மலைகளில் மட்டுமே மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்தனர். பறையர், குறவர், நாடார் போன்ற மலைக்குடிகள் மேற்கு தொடர்ச்சி மலையில் வாழ்ந்தனர். ஆனால் நாம் தற்போது வாழும் தமிழக தரைப்பகுதியில் முழுக்க முழுக்க அடர்ந்த காடுகளாகவே இருந்தது. அதனால் மக்கள் தரைப்பகுதிகளில் வாழும் எண்ணிக்கை அக்காலத்தில் மிகவும் குறைவாக இருந்தது. ராவணன் தனது ஆட்சி பகுதியை விரிவுபடுத்தினார். மேற்கு தொடர்ச்சி மலைகளையும் சேர்த்து பேரரசராக ராவணன் ஆட்சி செய்து கொண்டிருந்தார். கோடை காலத்தில் குளிர்ந்த பகுதியில் இருக்க ஒரு மிகப்பெரிய மாளிகையை தற்போதைய உதகமண்டலத்தில் கட்டினார். மேலும் பூக்கள் பூத்துக் குலுங்கும் நந்தவனம் ஒன்றையும் அங்கே அமைத்தார். தனது இலங்கை மக்களுக்கு எந்தெந்த நன்மைகளை செய்கிறாரோ அதனை பாரபட்சமின்றி மேற்கு தொடர்ச்சி மலையில் வாழ்ந்த மக்களுக்கும் கொடுத்தார். அப்போது மேற்கு தொடர்ச்சி மலையை ராவண பேரரசின் ஆட்சியின் கீழ் சிற்றரசராக இருந்து ஆட்சி செய்தவர் வாலி. வாலிக்கு ராவணன் மிகவும் பிடித்த நபராக இருந்தார். அதனால் வாலி ராவணனை தனது உடன் பிறந்த அண்ணனைப் போல எண்ணினார். அதே போல ராவணனும் வாலியை ஒரு சிறந்த நண்பனாகவே பார்த்தார். சிறுவனாக இருந்த ராவணனின் மகன் வளர்ந்து தன் இளமை பருவத்திற்கு வந்தான். சிறு வயதில் இருந்தே தனது தந்தை மற்றும் சித்தப்பாவிடம் இருந்து ஓகத்தை கற்றுக்கொண்ட இந்திரன் இளம் வயதிலேயே ஓகத்தின் காரணமாக இந்த உலகத்தில் யாரும் அடையாத சக்தி ஒன்றை அடைந்தான். அந்த சக்தி என்ன என்பதையும் அந்த அபரிவிதமான சக்தியை கொண்டு இந்திரன் என்னென்ன செயல்களை செய்தான் என்பதையும் அடுத்த காணொளியில் விரிவாக காணலாம். இன்னும் ஓரிரு நாட்களில் இந்த ராவணீய தொடர்ச்சியின் மூன்றாவது பாகம் வெளிவர உள்ளது. அனைவரும் அதனை கண்டு உங்களுடைய ஆதரவை நமது சேனலுக்கு தாருங்கள். உங்களை அடுத்த காணொளியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.